என்ன மாமா பார்த்தும் பார்க்காம போறீங்க?
அது எப்படா பார்த்து பார்க்காம போக முடியும்? அதான் உன்னை பார்த்துட்டுல, பார்த்துட்டு தான் போகிறேன்.
போங்க மாமா, அன்னைக்கு அப்படி தான் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
என்னைக்கு?
அன்னைக்கு கூட அந்த பையன்கிட்ட திட்டு வாங்குனீங்களே.
என்னைக்கு?
அன்னைக்கு கூட அந்த பொண்ணு கார் துப்பிட்டு போனுதே.
என்னைக்குடா கால் துப்புனுச்சு? என்னைக்குடா? என்னைக்குடா?
அன்னைக்கு கூட அந்த அக்கா உன்னை தொடப்பங்கட்டையால அடிச்சுது.
என்னைக்குடா தொடப்பக்கட்டையால அடிச்சுது? என்னைக்குடா? என்னைக்கு? என்னைக்குடா தொடப்பக்கட்டையால அடிச்சா?
அடா அன்னைக்கு தாங்க.
ஐயோ, என்னைக்குடா? என்னைக்கு? என்னைக்குடா? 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 என்னைக்கு? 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 என்னைக்குடா? என்னைக்குடா?
அங்கே தான் சிகப்பு தடையை வச்சிருக்காங்கல்ல, அங்கே எதுக்குங்க போயிட்டு தலையை வச்சு தேய்க்கிறீங்க?
என்னது தலையை வச்சு தேய்க்கிறனா? ஏய்
ஐயோ ரத்தம்.
ஏண்டா, உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா சிகப்பா?
போங்க மாமா, அன்னைக்கு அப்படி தான் இப்படியே பண்ணிவிட்டீங்க.
ஐயோ, மறுபடியும் அன்னைக்கா? ஏய்! ஏய்!